இன்னைக்கு நம்ம கிழங்கா மீன் குழம்பு சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, மீன் இட்லிக்கு தோசைக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது அந்த காலத்தில் வந்து கிராமத்தில் இது வந்து அரைச்சி வச்சு செய்வாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வறுத்து அரைச்சதுங்க தனியா மிளகாலாம் அவ்வளோ மணக்க மணக்க அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். தனியாக ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். மாடி தோட்டத்தில் விளைஞ்ச மிளகா ஒரு நாலு மிளகா போட்டுட்டேன். நீங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக் வதக்கிக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போடுறோம். மிளகு அரை ஸ்பூனு. ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். இதில் தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்காங்க. தேங்காய் ஒரு ரெண்டு பத்தை. எல்லாம் மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்று ஊற்றணும். ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போடுறோம். உளுத்தம்பருப்பு முக்கால் ஸ்பூனு, வெந்தயம் அரை ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் போட்டுக்கிறோம். வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் போட்டுக்கிறோங்க. மாடி தோட்டத்தில் வந்து ரெண்டு மிளகாய் போட்டு ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு. எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். எங்கள் மாடி தோட்டத்தில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பழுத்த தக்காளி ஒரு ரெண்டு போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம், ஒரு கால் ஸ்பூனு. தேவைக்கேற்ப கல் உப்பு போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் சுருளில் வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச விழுத போடுறோங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் கிண்டி விட்டு விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இல்லைன்னா வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் அரைச்சிட்டுக்கேன், அதை அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி விடாமல் அரைச்ச வெங்காயத்தை இதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு புளி எடுத்துருக்கேன், நல்லா கரைச்சிக்கலாம். இதில் ஊற்றிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டோங்க. இப்போ நான் கிழங்கா மீனை அதில் போடுறேங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். சூப்பரான கிழங்கா மீன் குழம்பு ரெடிங்க.